பசங்களுக்கு பொண்ணு அமையல சாமி, வரம் அமையல. வந்த வரமெல்லாம் தட்டி கட்டிகிட்டே போயிடுது. எதனால் என்னன்னு எங்களுக்கு புரியல. வருஷம் கணக்குலேருந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அது இங்கே இந்த இடத்துக்கு வந்தால் நல்லதே நடக்கும்னு நம்பி வந்துக்கிறோம். எங்கள் பசங்களும் நல்ல வரன் வர்ற மாதிரி செய்யுங்க சாமி.
இது எத்தனையாவது முறை சபைக்கு? இரண்டு, மூன்றாவது முறை
இது ஃபஸ்ட்டு இவர் வந்தார்.
நாங்கள் இரண்டாவது முறை வந்திருக்கிறோம் சாமி.
தலைமை சபைக்கு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செங்கல்பட்டில் வந்திருக்கோம் சாமி. இப்போ ரெண்டாவது முறை.
இந்த கூட்டத்துக்கு வந்துக்கிறோம். நீங்கள் நல்லா வாழ்த்தி அனுப்புங்க சார். வ
சபைக்கு வாருங்கள், ஆகமம் உரைப்போம் என்று அகத்தியன் உரைத்தோமா?
இங்கே வர சொன்னாங்க அகத்திய பெருமான், இங்கே வர சொன்ன.
ஆ வர சொன்னாங்க சாமி.
ம்.
வந்து போய் பாங்க, நல்லதே நடக்கணும் நம்பி நல்லதே நடக்கணும்.
மூ- மூன்று அமாவாசைக்கு வர சொன்னாங்க சாமி. ஃபஸ்ட்டு கோமாத பூஜை பார்த்துன்னு போங்க, அப்புறம் இன்னும் ரெண்டு அமாவாசைக்கு வந்து பார்த்துட்டு போங்க சொன்னாங்க சாமி.
ரெண்டு அமாவாசை வாசினால்
ம்.
அப்போ இவர் இவர் மட்டும்தான் வந்தார்.
விஸ்வாமித்திரன் கூறியது.
இவர் வந்தார். நான் இப்போ வெள்ளத்தோடு எல்லாருமே குடும்பத்தோடு வந்துருக்கிறோம் சாமி. எங்களுடைய
சீற்றம் கொண்டவன் கூறிய சீரிய ஆகம நிலை அது.
ம்
வந்திருப்பது இது சபைக்கு முதல் கோமாதா பூஜை காண.
ஆமாம் சாமி, முதல் வாசி.
இது முதல் வாசி திருநாள். நிச்சயமாக எம் அவன் சபையவன் சபையின் ஆற்றலில் சீற்றமாய் அமர்ந்து அருள் பாலிக்கும் அற்புத சித்தன் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்ற பேராற்றல் கொண்ட சிவரூபன் உரைத்த ஆகமம் நிச்சயம் மெய்க்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அம்மெய் நிலையிலிருந்து அற்புதமாக அகத்தியன் உரையில் இருக்கும் அகத்தியன் உரையில் இருக்கும் கூற்றினை உள் நினைவில் வைத்து அகத்திய நாமத்தினை மூவேலு முறை விடியற் காலை அதிகாலை வேளையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக சபை நோக்கி நின்று மூவேலு முறை அகத்திய நாமத்தினை இருவரும் எத்தலமதில் அமர்ந்திருந்த பொழுதும் உரைத்து உச்சரித்து ஏற்றத்தோடு சபையில் முழு முதல் நம்பிக்கை வைத்து வேற்று மாற்று நிலைகளுக்குள் சென்று இது பற்றி உரையாடாது.
சரி சார். ஆ
திருமணம் பற்றிய உரையாடல்களை வேற்று தலங்களில், வேற்று ஆலயங்களில், வேற்று மாநிலர்கள் இடத்திலும் ஆலயங்களிலும் வேற்று மாநிலர்கள் இடத்திலும் திருமண நிலை பற்றி உரையாடாது மூன்று வாசி பெருநாட்கள் கழிகின்ற அப்பொழுதிற்குள் நிச்சயம் இருவருக்கும் வரம் கிட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ம் சரி சார்.
ஓம் அகதீஸ்.
சரி சாமி. ஓம் சாமி நமக்கு ஓம் சாமி. சாமி, எங்கள் தொழில் இதே தொழிலில் இருப்பாங்களா, வேறு தொழிலுக்கு மாறுவாங்களா சாமி பசங்க?
அகத்தியனா அகத்தியனா தொழில் பார்க்கின்றோம், கூறினால் தானே தெரியும் என்ன என்ன தொழில் பார்க்கின்றார்.
ஆ ஆ ஆ இவர் சிலிண்டர் கம்பெனியில் இருக்கிறார் சாமி. இப்போ தான் போய் சேர்ந்தார் அவர், கொஞ்ச நாளாக.
கிடைக்கின்ற அந்நிலையை தொடர்ச்சியாக விடாது கடைப்பிடித்து வருகின்ற பொழுது நிச்சயம் நிலைகள் மாறும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ம் ம் சரி சாமி. சரி. பொண் பொண்ணுக்கு வீடு சொந்த வீடு எதுவும் இல்லை சாமி. அங்கே வேறு வேறு இருக்காங்க. மாப்பிள்ளை வந்து வெளியே இருக்கிறாரு, பொண்ணு நம்ம வீட்டாண்ட தனியாக இருக்குது. அங்கே ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்து நல்ல நிலைமைக்கு வரணும் சாமி அவங்க.
பரிந்துரை சபையிலிருந்து பரிந்துரை பரிந்துரை கேட்கும் நிலை.
சரி சாமி.
சபை நாடி வந்த அந்நிலை அந்நிலை படிப்படியாக மாறி நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சரி சாமி.
வாசி பெருநாட்கள் இன்னும் இரண்டு காலங்கள் கழிகின்ற பொழுது அதற்குள்ளாக நிச்சயம் மாறும் என்று அகத்தியன் உரைத்து அதற்குள்ளாக செல்ல வேண்டிய ஆலயம் ஒன்றினை அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரி சாமி.
மதுரையை ஆளும் மதுரை மீனாட்சி அம்மாளுடைய ஆலயத்தை இருவரும் ஒன்றாக சென்று, நீர் ஒன்றாக சென்றாலும் குறையில்லை, தம்பதி சமேதராக இருவரையும் அழைத்துச் சென்று ஆற்றல் கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை, சிவமகா வாலைச்சித்தன் நாமத்தில் சிவமகா வாலைச்சித்தன் நாமத்தில் ஒரு அர்ச்சனை, பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபை இச்சபைக்கு ஓர் அர்ச்சனை.
ஆ. ம். ம்.
இம்மூன்றினையும் இம்மூன்றினையும் இவர்கள் நட்சத்திர நாள் வருகின்ற எவர் ஒருவர் நட்சத்திரம் ஒன்றாக வராவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நட்சத்திர நாளன்று இருவரும் சென்று அவ்வாலயத்தில் அர்ச்சனை செய்து மும்முறை ஆலயத்தை வலம் வந்து மூன்று வாசி பெருநாட்களுக்குள்ளாக அதனை நிறைவேற்ற நிலை மாறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
சரி சாமி. சரி சாமி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ரொம்ப நன்றி சாமி. இந்த குறை தான் சாமி, இதுதான் கேட்கணும் வந்தோம். ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. ஓம் அகத்தீசாய நமக.
அறிதல் தெளிதல் தேறுதல் நிலைகளில் உயர்தல் நிலை கொடுக்கும் சபைதனை ஒன்றி இருந்து உமை நாடி வரச் செய்த அத்தகைய சீடன் அவனோடும் அவன் அவனோடும் அவன் நெறி நிலையோடும் ஒன்றாக கலந்திருந்து அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது, கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபை நாடி வந்து அமர்ந்தும் பயணப்படுகின்ற பொழுது நிச்சயம் நிலை மாறும் என்ற அகத்தியன் நல்ல ஆசிதனை வழங்குகின்றோம் யாம். அந்நிலையே சிவ இரவு பெருவிழாவில் நான்கு ஜாம கால பூஜைகளில் வரமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. யாவருக்கும் சூட்சமமாய் அதனை இயல்பு நிலையிலும் அகத்தியன் உரைத்திருக்கின்றோம். நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.